வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை அப்படின்றது வரும். இந்த அமாவாசை தினத்துல முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலம் முன்னோர்களோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற முடியும். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த அமாவாசைகள்லயே மிகவும் முக்கியமான சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக திகழக்கூடியது அப்படின்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அது மட்டும் இல்லாம தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளை தவிர அதற்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமாவாசையாக இருப்பது அப்படின்னா வைகாசி அமாவாசைங்க. அதிலும் இந்த வைகாசி அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படின்றது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா திகழ்து. இந்த நாள்ல நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு முன்னோர்களோட கோபம், சாபம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. கூடவே நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று இருக்குங்க. அதையும் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் இந்த வழிபாட்டு முறையும் அமாவாசை நேரத்தையும் அமாவாசை என்று செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக விரதம் இருந்து அவர்களை வழிபாடு செய்வதற்காகத்தான் நம்மளுக்கு அமாவாசை தினம் அப்படின்றது இருக்குங்க. அப்படிப்பட்ட தினத்துல நம்மளால இயன்ற முறையில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதோட பிறருக்கு தானம் தருவதன் மூலமும் நம்மளுடைய முன்னோர்களோட அருளை நம்மளால பெற முடியும். ஒருவருக்கு முன்னோர்களோட அருள் இருந்தாதான் அவர்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்களும் நடைபெறுங்க. அதுவும் தடையில்லாமல் நடைபெறும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் கிடைப்பதற்கும் முன்னோர்களோட அருள் அப்படின்றது கண்டிப்பா வேணுங்க. அதனாலதான் பலரும் அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபாடு செய்வது போலவே குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யறாங்க. அந்த வகையில வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படின்றது மே மாதம் 26ஆம் தேதி பகல் 11:31 மணிக்கு ஆரம்பிக்குது. அதாவது நாளைய தினம் 11:31 மணிக்கு ஆரம்பித்து 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மே மாதம் 26ஆம் தேதி 11:30 மணிக்கு மேல நீங்க திதி தர்ப்பணம் கொடுங்க. அதாவது 11:30 மணியில இருந்து 1:30 மணிக்குள்ளேயும், அப்படி இல்லைன்னா மாலை 3 மணியில இருந்து 5:30 மணி வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முடிந்த வரைக்கும் 1:30 மணிக்குள்ள கொடுப்பது, அதாவது மதியம் நேரத்துக்குள்ள கொடுப்பது அப்படின்றத பார்த்துக்கோங்க.
படையலிட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு இந்த நேரம் ரொம்ப உகந்த நேரமாகவும் கருதப்படுதுங்க. அத மாதிரியே படையலிடும் போது கண்டிப்பான முறையில பூசணிக்காயை உணவில் சேர்த்து கொள்வது அப்படின்றது முன்னோர்கள் கோபத்திலிருந்து நம்மளால தப்பித்து கொள்ள முடியுங்க. அதனால நாளைய தினம் படையலிடும்பொழுது பூசணிக்காயை ஏதாவது ஒரு வகையில சேர்த்துக்கோங்க. அமாவாசை தினத்தன்று காக்கைக்கு சாதம் வைக்கும் பொழுது எள்ளும் நல்லெண்ணெயும் கலந்து வைத்தோம் அப்படின்னா முன்னோர்களால ஏற்பட்ட தோஷம் முற்றிலும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாளைய தினம் கொஞ்சம் போல வெள்ளை சாதத்துல நல்லெண்ணெயும் எள்ளும் கலந்து கட்டாயம் வச்சிடுங்க. மாலை நேரத்துல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதனால மாலை நேரத்துல குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. குலதெய்வ கோவில் அருகில் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளையும் நம்மளால முற்றிலுமாக பெற முடியும். இதெல்லாம் ரொம்பவுமே எளிமையான வழிபாடுங்க. நாளை தினத்துல இதெல்லாம் கட்டாயம் செய்திடுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் வேண்டியதை கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல்லுப்பு பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்வதுதான் அமாவாசை நாள். அந்த நாள்ல செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் நமக்கு பல இருக்குங்க. அந்த பரிகாரங்கள்ல ஒன்றாக திகழ்வதுதான் கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை யார் ஒருவர் முறையாக அமாவாசை தினத்துல செய்யறாங்களோ அவர்களுக்கு நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம அது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒன்று அப்படின்றோம் நம்ம நிறைய பேரு கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட கல்லுப்பை வைத்து அமாவாசை அன்று பலவிதமான பரிகாரங்கள் செய்வது உண்டுங்க. அதிலும் குறிப்பா நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றி கொள்வதற்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர வேண்டும் அப்படின்னு எந்த மாதிரி பரிகாரங்களை உப்பை வைத்து செய்தாலும் அமாவாசை அன்று அது கட்டாயம் நடக்குங்க. சரி, இந்த பரிகாரத்தை நம்ம எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இது எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது கட்டாயம் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசை தினம் இருக்கக்கூடிய இரவு 7 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ அப்படி இல்லைன்னா சமையல் அறையிலையோ, அதுவும் இல்லை அப்படின்னா வரவேற்பு அறையில கூட இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம், தவறு கிடையாது. வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமர்ந்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்மளுடைய கைகள்ல, அதாவது நம்ம இரண்டு கைகள்லையும் கல்லுப்பை நன்றாக மூடி மடியில வைத்து கொள்ள வேண்டுங்க. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் அப்படின்னாலும் அதை அமாவாசை அன்று நீங்க ஒரு வாட்டியாவது செய்து பாருங்க.
இப்ப நம்ம இரண்டு உள்ளங்கைகள்லையும் கல்லுப்பை வைத்து நம்ம மடி மேல வச்சுக்கோங்க. நன்றாக மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார மனதுக்குள்ளேயே நினைத்து கூறிக்கொண்டே இருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு கூறிக்கொண்டே இருங்க. இப்படி நம்ம தொடர்ச்சியா 10ல இருந்து 15 நிமிடங்கள் கண்களை மூடி மனதார நம்மளுடைய வேண்டுதலை முன்வைத்து கொண்டே இருக்கணுங்க. 15 நிமிடம் கழித்து கல்லுப்பை எப்பொழுதும் போல தண்ணீர்ல கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. அப்படி இல்லைன்னா சிங்க்ல ஊத்திடுங்க. இந்த முறையில நம்ம அமாவாசை தினத்தன்று கல்லுப்பை வைத்து பரிகாரம் செய்வதனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் முற்றிலும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிப்பதோட நம்ம நினைத்தது நினைத்தபடி அப்படியே உண்டாக்க பல வழிகளை காண்பித்து கொடுக்குங்க இந்த பிரபஞ்சம். அதனாலதான் அமாவாசை அன்று இந்த பரிகாரம் செய்யறோம். அமாவாசை அன்று பிரபஞ்ச சக்தி அப்படின்றது அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல இந்த கல்லுப்பை வைத்து, அதுவும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியதுதான் இந்த கல்லுப்பு. எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த கல்லுப்பை வைத்து நம்ம முழு மனதோட முழு நம்பிக்கையோட அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரம் செய்பவர்களுக்கு நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்குங்க. இத முழு நம்பிக்கையோட யாரெல்லாம் இதற்கு முன்னாடி செய்திருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நான் பரிகாரம் செய்து எனக்கு நினைத்தது அப்படியே நடந்திருக்கு அப்படின்றவங்க கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கங்க. நீங்க ஒருத்தர் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட அதை செய்யறவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்றத நம்பி முழு மனதோட செய்வாங்க. இந்த அருமையான அற்புதமான திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைய தவற விடாம இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள் உங்களை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைத்து நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது பணத்தை பற்றிய கவலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நடக்கக்கூடிய சுப காரியங்கள் தள்ளி போகுது அப்படின்னாலும் சரி, இது எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து பார்த்த நாள் முதல் கொண்டு உங்களுக்கு மிகவும் நல்லது நடக்க தொடங்குங்க. அதுலயும் இந்த பரிகாரம் பண பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தலையாய பிரச்சனை அப்படின்னாலே பண பிரச்சனை, கடன் பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையை தவறவே விட்டுடாதீங்கங்க. இந்த கல்லுப்பு பரிகாரத்தை ரொம்ப எளிமையான முறையில செய்து பலனை பெறுங்க. அதுலயும் கல்லுப்பு பரிகாரம் நான் நிறைய போட்டிருக்கேன். அமாவாசை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள், வாசல்ல நிலைவாசல்ல மாட்டக்கூடிய பரிகாரமாக இருந்தாலும் சரி, இல்ல கல்லுப்பு ஜாடியில மறைத்து வைக்கக்கூடிய பரிகாரமாக இருந்தாலும் சரிங்க. அதை விட மிகவும் பவர்ஃபுல்லான எளிமையான பரிகாரம் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுது. அமாவாசை அன்று இன்னும் செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் என்னவோ அதெல்லாம் அடுத்தடுத்து போட இருக்கேங்க. அதனால தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.